திரட்டிப்பால். அத்வைதத்தில் மாயையை துச்சம் என்று தள்ளவே செய்வர். ஆச்சாரியார் அது என்னவென்றே புரியாத அனிர்வசனீயம் என்பார். இங்கே அதையே பராசக்தியாகி கொண்டாடுகின்றார். சிருஷ்டியில் பலவிதமான ஜீவன்களை அம்பாள் பண்ணி போட்டிருப்பதை பார்த்து யாருக்கு எப்படி சொன்னால் அவர்கள் இருக்கின்ற ஸ்திதியில் அவர்களுடைய ஆத்ம விருத்திக்கு வழி உண்டாகுமோ அப்படி பக்குவமாக சொல்ல கடினமாக உள்ளதையும் ஆச்சாரிய புருஷர் அத்வைதத்திற்கு நெருக்கமாக உள்ள ஸ்ரீவித்யா ஆச்சாரியார் என்பதால் அந்த சாஸ்திரத்திலிருந்து சிலவற்றையும் அத்வைத சாஸ்திரத்திலிருந்து சிலவற்றையும் எடுத்து இயற்கையாக எப்படி ஒன்று சேருமோ அப்படிப்பட்டவையாக தேர்ந்தெடுத்து ஒன்றாக திரட்டி பாலையும் வெல்லத்தையும் சேர்த்து கிளறி திரட்டுப்பால் கொடுப்பது போல நமக்கு கொடுத்திருக்கின்றார். சாக்த பக்தியிலே ஈடுபாடு உடையவர்களுக்காக அந்த பரபிரம்மத்தையும் மகாமாயையும் அகமுடையான் பெண்டாட்டியாக உருவப்படுத்தி சொல்கின்றார். அதோடு நில்லாமல் அகமுடையானுக்கு அடங்கித்தான் பெண்டாட்டி என்று காட்டுவதற்காக பரபிரம்மத்தையே சக்கரவர்த்தியாக ஆக்கி பராசக்தியை அவனுடைய மகிஷியாக சொல்லுகின்றார். தமக்கென்று இதுதான் சித்தாந்தம் என்று முரட்டு பிடிவாதமாக ஏதோ ஒன்றை பிடித்து கொள்ளாமல் எல்லா சித்தாந்தங்களையும் சமரசப்படுத்துகின்றார் ஆச்சாரியார். இப்படி ஒரு ஆச்சாரியார் கிடைத்தது நமக்கு பெருமையாக இருக்கின்றது. விச்மம் பரமசமயி என்கின்றார். சிவபிரம்மமானதும் அதாவது சுழற்சி அடைந்ததும் அத்தனை சிருஷ்டியும் ஏற்பட்டு எல்லாமே சுழலுகின்றன. ஒரு அளவுக்குள்ளே எலக்ட்ரான் ஒரு செகண்டுக்கு ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் மைல் வேகத்தில் சுழல்வதிலிருந்து நட்சத்திர மண்டலமான கேலக்சிகள் வரை நம்முடைய பூமி முதலான சகல கிரகமும் நட்சத்திரங்களும் தங்களை தாங்களே சுற்றி கொண்டு அதோடு ஆகாச வீதியில் ஒட்டாமல் ஓடிக்கொண்டிருக்கும்படியாக சொல்ல முடியாத பவரோடு சகலத்தையும் அசை அசை என்று அசைத்து கொண்டிருக்கின்றாள் பராசக்தி. அத்தனை சலனத்தையும் சேர்த்து வைத்து ஒரு ஜீவ மனசிடம் சதா சஞ்சலிக்க வைக்கின்றது. பகவானும் கீதையில் பிரமய சர்வபூதானி என்றாலும் அவர் ஜீவகுலத்தின் சித்தம் சதா சஞ்சலிப்பதை மட்டுமே சொல்கின்றார். ஜீவர்களின் ஹிருதயத்தில் இருந்து கொண்டு அவர்களை ஈஸ்வரன் ஆட்டி படைப்பதை மட்டுமே அவர் சொன்னார். மகாமாயையாக இப்படி ஆட்டி படைப்பவள் பரமானுக்கிரக ரூபிணியான இந்த மாயாலோகத்திலேயே பலவிதமான அருள்களை பண்ணி முடியும் வரையில் ஆடாத அசையாத பரமானந்த ரசமான சிவமாக பிரம்மமாக ஜீவனை பண்ணுவிக்கின்றாள் என்பதைத்தான் அடுத்த ஸ்லோகத்தில்.